பிலிப்பியர்கள் நிருபம் 1வது அதிகாரம். பிலிப்பியர்கள் நிருபம் 1வது அதிகாரம் 18வது வசனம்.
இதனால் என்ன?
இதனால் என்ன?
வஞ்சகத்தினாலாவது
வஞ்சகத்தினாலாவது உண்மையினாலாவது எப்படியாவது
உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார்.
அறிவிக்கப்படுகிறார்.
அதனால் சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன்.
இந்த பைத்தியக்காரன மாதிரி ஒரு ஆளை பார்த்திருக்கவே முடியாது. அதுக்கு முன்னால் உள்ள வசனத்தை வாசித்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, நான் சுவிசேஷத்துக்காக தான் கட்டப்பட்டிருக்கேன்னு பார்த்து சகோதரர்கள் சிலர் திடன் கொண்டார்கள், அது நல்லது. அடுத்தால சில 15வது வசனம், சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நல்மதியின் மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார், அது நல்லது. ஓகே, எப்படியாவது ஆண்டவர் அறிவிக்கப்படுகிறார். இன்னொரு 16வது வசனத்தை பாருங்க, சிலர் என் கட்டுகளோட உபத்திரவத்தையும் கூட்ட நினைத்து. எதுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறான்? எனக்கு இன்னும் 2 அடி போடணுமா? நீ தாண்டா சொல்லி கொடுத்த, திருநெல்வேலி பாஷையில் சொன்ன நீ தான்ல சொல்லி கொடுத்த, நீ தான்ல சொல்லி கொடுத்த, அதனால நாம் பிரசங்கிக்காரன்னு சொல்லி நமக்கு போர்ச்சவர்கள் 2 அடி போடணுமா? அப்படி இருந்து சுவிசேஷம் எப்படி ஆயிலும் சுவிசேஷம் அறிக்கப்படுகிறது. சில சொல்லுவாங்க, உங்களை குறித்து யூடியூப்ல என்னென்னலாம் எழுதுறானா, எழுதுறட்டும், எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்பட்டா சரிதான். ஆமா, என் மெசேஜ்ல ஒரு லைன் தான் போடுவான், அதை வச்சு அவன் கதை அடிப்பான். ஹலோ, அப்ப அந்த ஒரு லைன் கேட்கிற ஆளு என் செய்தி முழு செய்தி கேட்டாரு. ஒருத்தர் ரசிக்கப்பட்டிருக்காரு, அண்ணே இந்த கிரிட்டிசைஸ் பண்ற யூடியூப்பை பார்த்தேன், என்ன செய்தியில சொல்லியிருக்கான்னு தேடினேன், கண்டுபிடிச்சேன், கண்டு அத்தரையும் கண்டுபிடிச்சேன், உங்களையும் கண்டுபிடிச்சேனே. சோத்ரானே, எப்படியாலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். எழுது, சொல்லு, உனக்கு வாய் தான் இருக்குது. ஏன்னா உன்னை பிடிச்ச ஆண்டவன் வேற, என்ன பிடிச்ச ஆண்டவர் ஜனங்களை கொண்டு வர்றது தான். பக்கத்துல சொல்லுங்க, எப்படி ஆயிலும் கிறிஸ்து அறிவிக்கப்பட்டாச்சார் தான்ப்பா. எங்க ஊழியத்தில் நடந்த ஒரு காரியம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் நடந்தா நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. தமிழகத்தில் இருக்க ஒரு பெரிய பாஸ்டர், அவர் சர்ச்சுக்கு நான் கன்வென்ஷன் போயிருந்தேன். அப்ப அந்த சர்ச்சில் இருக்க ஒரு தம்பியை கூப்பிட்டு, இந்த பையன் இவன் தர்பங்கா தர்பங்கான்னு சத்தம் கேட்டுன்னு சொல்றான், நாங்க தேடி பார்த்தோம் பீகார்ல இருக்கு, இவனை கூட்டு போய் ட்ரெயின் பண்றீங்களா? நான் தான் அவரை மாதிரி தான், வாங்க யாரை வேணாலும் ட்ரெயின் பண்றேன். சரி, அவனை கூட்டிட்டு போயாச்சு. அந்த தர்பங்கா இருக்கிற இடத்துல பக்கத்துல இருக்கிறவங்க அவனுக்கு ஹிந்தி சொல்லி கொடுத்து, ஊழிய முறைகள் சொல்லி கொடுத்து, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த பிறகு ஒரு ஹிந்தி சகோதரன், அவர் பேர் டேவிட் சிங், அவரோட கூட நீ அவரோட இருந்து ஊழியம் செஞ்சு அது 6 மாசம் கழிச்சப்ப நீ தனியா போலான்னு சொல்லிட்டோம். ஆனா 3 மாசத்துல அவன் போயிட்டான். டேவிட் சிங் வந்தாரு, என்னப்பா அண்ணே நீங்க கொடுத்தாலும் நான் நல்லா தான் ட்ரெயின் பண்ணேன், எல்லா வில்லேஜும் கூட்டி போனேன், சுவிசேஷம் சொன்னேன், ஆனா இப்ப பக்கத்து வீட்லயே சபை ஆரம்பிச்சிட்டானே, 3வது வீடு. நான் சொன்னேன் சரிதான்ப நல்லது. நம்ம ஆள் 15 பேரை கொண்டு போயிட்டான்.
நான் சொன்னேன், இதுக்கு எதுக்கு அழுகுற? அந்த லகரி சராயின்னு ஒரு ஊர் இருக்கு, ஒட்டி ஒட்டி செகந்திராபாத் அலகாபாத் இது பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாதிரி ஒட்டி இருக்கிற ஊர். நான் சொன்னேன், இந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்கான், பெரிய ஆள் எத்தனை பேர் இருக்கான்? 3 லட்சம் பேர் இருக்கான். நான் சொன்னேன், 3 லட்சம் மைனஸ் 15 எல்லாம் உனக்கு தாண்டா. 15 தானப்பா கொண்டு போனா? நீங்க அப்படித்தானே உங்க தமிழ்நாட்டு ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. அவன் நார்த் இந்தியன். நான் சொன்னேன், பக்கா பீகாரி நான் தான்டா, உனக்கு தான்டா ஜாஸ்தி கொடுத்துருக்கேன். அதுக்கு பிறகு 3 மாசம் கழிச்சு வந்தான். எப்படி பாருக்கீங்க? இப்ப சமாதானமா இருக்கோனே. இன்னொரு 6 மாசம் கழிச்சு ஒர்க்கர்ஸ் prayer meeting வந்தான். எப்படிடா இருக்கீங்க? சேர்ந்தே ஊழியத்துக்கு போறோனே. Very good. நாங்க இந்த, அதாவது ஒரு நாளைக்கு இந்த வில்லேஜ் போவோம், அந்த ஆத்மாலாம் அவனுக்கு போகணும். இந்த நாளைக்கு அப்போ உன் சபை வளர்ந்துருக்கான். ஆமாண்ணே, நம்ம இதுவும் இப்போ 90 பேர் வந்துட்டான், அவனுக்கும் 45 ஆயிடுச்சு. Very good. இன்னொரு 6 மாசம் கழிச்சு வந்தாங்க. இப்போ எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்த கன்வென்ஷன் நடத்தணும். ஹலோ, அவங்க பாஸ்டரை கூப்பிட்டு கன்வென்ஷன் நடத்தணும். ஓகே, செலவு யார் போட்டா? அவங்க போட்டுக்கிட்டாங்கண்ணே. எங்க ஆட்களுக்கும் அவங்க வசனம் சொல்லி கொடுத்தாரு, அவருக்கும் செலவு. Very good. இன்னும் 3 மாசம் கழிச்சு வந்தான். டேய் எப்படி இருக்கு ஊழியம்? அண்ணே, அவனை ராத்திரியே வந்து ஒருத்தன் துப்பாக்கியை காட்டி நடத்தினான், உன் பெங்காச்சும் தூக்கிட்டு போறேன்னு சொன்னான். அவன் ராத்திரியோட ராத்திரி காலி பண்ணிட்டு போயிட்டான். அடே, அவன்கிட்ட 65 70 ஆத்திமா இருந்ததுடா, என்னாச்சு? எல்லாம் என்கிட்ட வந்துட்டேன். எதுக்குப்பா கவலைப்படுற? பக்கத்துல சொல்ல, யார் ஏன் ஆத்மா? பக்கத்துல சொல்ல, ஏன் ஆத்மா ஓ ஆத்மாதுங்கிறத. ஆண்டவர் சொன்ன, என் சபையை நான் கட்டுறேன், நீங்க யார் சபையை கட்டுறீங்கன்னு கேட்டீங்க பக்கத்துல. நம்ம தான் ஏன் ஆத்மா அங்க போயிடுச்சு, ஏன் அரிசிமா அங்க போயிடுச்சு. Forget about it. Build the kingdom of God. We are here to build the kingdom of God. தேவராஜ்யத்தை கட்டதான் அழைக்கப்பட்டவங்க சொல்ல மாத்திரம் ஒரு அல்லையோ சொல்லுங்க. இது இடிஞ்சாலும் இடிஞ்சாலும் மோகனுக்கு நம்ம கட்டி கொடுத்துடலாம். அது பாரு. இன்னொருத்தர் அல்லையோ சொல்லுங்க. Let us come to the kingdom concept. Things will happen, sir. Things will happen, sir. Things will happen. கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். இதை கொண்டவங்க எப்படியாயிலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். அதில் தான் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். பொறாமையினாலோ நல் மனதினாலோ வஞ்சகத்தினாலோ எனக்கு பாடுக இன்க்ரீஸ் பண்ணணும்னு அறிவிக்கிறான், அறிவிச்சுட்டு போறான். கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறா. ஏன்னா கிறிஸ்து புகுந்த வீடு சும்மா இருக்காது. நீங்க சொல்றீங்க உங்க வீட்டுல ஆமை புகுந்த வீடுன்னு, ஏன்னா கிறிஸ்து புகுந்த வீடு. கிறிஸ்து புகுந்த வீடு சும்மா இருக்காதப்பா, சும்மா இருக்காதப்பா, சும்மா இருக்காது. கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் நம்முடைய மக்களை ஆயத்தப்படுத்துவோம். Make your people strong, strong, strong to the extent. அவங்க சொல்லட்டும், எப்படி ஆயிலும் கிறிஸ்து அறிவிக்கப்படணும். எனக்கு நஷ்டம் வந்தாலும், எனக்கு மரணம் வந்தாலும், எனக்கு வாழ்வாதாரமே அறுக்கப்பட்டு போனாலும் கிறிஸ்து பிரசங்கிக்கப்படணும். மூணாவது ஒரு வசனத்தை காட்டுறேன். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 10வது வசனத்தையும் 11வது வசனத்தையும்.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும்
எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன். Listen sir, my dear people of God, listen. இந்த இதுல எல்லாத்தையும் பேச இன்னும் அறியணுமா? ஜெயில இருக்கிறாரு, நாளைக்கு தலை போமா இல்லையான்னு தெரியாது. அவரே எழுதுறாரு. ஜெயில இருந்து கடைசி தன்னுடைய ஓட்டத்தினுடைய கடைசி பகுதியில வந்திருக்கிற பவுல் எழுதுகிறான், இன்னும் அவர் அறியணும். எப்பா இவ்வளவு நாள் அறியலையா? அறிஞ்சேன், போதாது, இன்னும் உயிர் தெழுதல் வல்லமை அறியணும். அவருடைய மரணத்துக்குள்ளாகி மரணத்துக்குள்ள பாடுகளை அறியணும். எப்பா நீ பாடுபட்டது போதாதா? நீ கல்லறியுண்டு நாய போல இழுக்கப்பட்டாய், அது போதாதா? 195 தடவை உன்னை சவுக்கால் அடிச்சாங்களா, போதாதா? இன்னும் பாடுபடணுமா? அதை அறியணும். ஏன்னா எப்படி ஆயிலும் முதல்லாம் உயிர் தெழுதில்லை. வாசிக்கலாம். இப்போ உங்க கை வச்சிங்க, வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 4வது 5வது 6வது வசனம்.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன்,
அன்றியும் நான் சிங்காசனங்களையும் கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள்.
அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும்
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தம். வார்த்தை நல்லா கவனிங்க. சிரச்சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும்
மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன்.
கண்டேன்.
அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள்.
உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட
மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை.
உயிரடையவில்லை.
இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன்
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும்.
பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான்.
போதும்.
சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள் சிங்காசனத்திலே உட்கார்ந்து அவரோடு கூட ஆளுகை செய்கிறதை பவுல் தன்னுடைய ஆவிலே உணர்ந்தவனாக அந்த முதலாம் உயிர்த்தெழுதல் பாக்கியம் உள்ளதல்லவா? அது பரிசுத்தவான்களுக்குரியதல்லவா? I must be the partaker of the first resurrection. அதாவது என்ன, தலையே போனாலும் பரவாயில்ல, எப்படி ஆயிலும். கல்யாணம் முடியாம இருக்கும்போது வீரம் பேசுறது ரொம்ப ஈஸி. ஆமா, கல்யாணம் பண்ண பிறகு எப்படி ஆயிலும் சொன்னீங்கன்னா பக்கத்துல இருப்பா, நான் இருக்கிறது ஞாபகம் இருக்கட்டும். ஃபாதர் பாட்டு பாடாது வேற ஒரு ஆசை இல்லை, நீ பாடாத, அவருக்கு வேற ஆள் இல்லை, எனக்கு தான் உனக்கு இருக்கிறேன், உனக்கென்று இருக்கிறேன். அது அவர் தனி மனுஷன், அவர் பாடுறாரு, நீ என்ன பாடுறது? ஒன் வீல் டிரைவா இருக்கும்போது ஈஸி, டூ வீல் டிரைவா இருக்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா மனைவி ரெடி ஆகி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு பிரதர். அதுக்கு பிறகு த்ரீ வீல் ஆகி ஆட்டோவா மாறும்போது இன்னும் லேட்டு, ஃபோர் வீலர் ஆகும்போது இன்னும் லேட். அதான் ரெண்டு பிள்ளைங்க பிறந்துன்னு அர்த்தம். அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு பேர பிள்ளைங்க வந்த பிறகு என் ஜீவன் ஆனாலும் ஒண்ணு பேரன் இப்படி சொல்லலாம் போய் சொல்லன்னுட்டு, இல்லைன்னா தாத்தா எங்க அப்பாவை கொஞ்ச மாதிரி என்னையும் கொஞ்சம் கூடாதா, எங்க அம்மாவை கொஞ்ச மாதிரி கொஞ்சம் கூடாதா, எங்க அம்மா போட்டோ காட்டினாங்க, நீங்க தோளிலெல்லாம் தூக்கி வச்சு அவங்கள சுமந்துருக்கீங்களே, தாத்தா தாத்தா என்னையும் கொஞ்சம் கூடாதான்னு கேட்பா. அப்போ முன்னால வந்து ஒருத்தன் கத்தியை காட்டிக்கிட்டு அல்லது பட்டயத்தை காட்டிட்டு போட போறேன்னு சொல்லும்போது 1000 ஜெபக்குமார்கள் எழும்புவார்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டம். I did it many times. கல்யாணம் சொல்லிட்டாரு, நான் என்ன பெருமைப்படுத்த விரும்பல. ஒன்னே ஒன்று, முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பரிசுத்தவானும் பாக்கியவானுமா இருக்கிறான்ங்கிற கூட்டத்தில் நான் சேரணும்னு சொல்கிறோம் மட்டும் நெஞ்சில் ஒரு கையை வச்சு இன்னொரு கையை வைத்துங்க பார்க்கலாம். பக்கத்தில் எல்லாரும் அதே வைத்திருக்காங்களான்னு பாருங்க. எதுக்கு ரொம்ப இதுக்கு ரெண்டாவது உயிர்த்தெழுதலே போறோம் பிரதர். நாங்க ஆளுகை செய்யறதுக்கெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. எங்களுக்கு பரலோகத்தில் ஒரு இடம் தாரும் ஆண்டவரே. அந்த ஓரத்துல உங்க விசுவாசிக்குள்ள வெறி வரட்டும் யா. 12 பேரை வச்சு 3.5 வருஷம் தான் மேய்ச்சாரு ஏசு. ஒன்னு அவுட்டு விட்டுருங்க, 11 பேரும் ரத்த சாட்சியா மறிச்சாங்க. ஒரு ஆளு ஜானுக்கு மட்டும்தான், அவரையும் என்ன கொப்பரையில தூக்கி போட்டாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. நான் பக்கத்தில் இருக்கணும்னு கேட்க, உங்க கூட இருக்கிறதுல அசிஸ்டன்ட், இப்போ ஆட்களை விட்டுருங்க, அசிஸ்டன்ட் எத்தனை பேர் ரத்த சாட்சியா மறிப்பாங்க? அப்புறம் கேட்டார், ரத்த சாட்சியா மறிக்கிறதுக்கெல்லாம்னுட்டு கேட்டாங்க. ஒரு mohanclazarus கேட்டாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கேன், எத்தனை பேர் உங்க கூட இருக்கவன் ரத்த சாட்சியா மறிப்பதற்கு ரெடியா இருப்பான்னு சொல்லுங்க. கேட்டு. இப்போ நான் மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கேன், அவனுக்கு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், அப்பவுமே அவன் என் கூட நிற்க மாட்டேங்கிறான். நான் மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கேன், அவனுக்கு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனாலும் நிற்க மாட்டேங்கிறான். இவன் ரத்த சாட்சி என்னன்னா ஓடியே போயிடுவான் பிரதர். அவன் ஓடுறானா இல்லையா, அவன் ஒய்ஃப் என்னைய தொடப்ப கட்டையால அடிச்சிருவான் இல்லையா? சொல்ல முடியுமா? எப்படி ஆயிலும் அவருக்காக குப்பை என்று எண்ணுகிறேன்.